SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பங்குனி மாதம் 20ஆம் நாள், ஏப்ரல் 3 வியாழக்கிழமை. இன்று சஷ்டி திதிங்க. முருகப்பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. இன்று மதியம் 12:32 வரைக்கும் வந்து ரோஹி நட்சத்திரம், அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மிருகசீர்ஷ நட்சத்திரம் வந்துருது. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, மதியம் வந்து 4:30 மணி முதல் 6 மணி வரைக்கும். இன்று வந்து சூலம் தெற்கு திசை பயணம் பண்றவங்க, அதாவது எண்ணெய், அதாவது தைல பரிகாரம், அதாவது எண்ணெயை வாங்கி சுவாமிகிட்ட வச்சு கும்பிட்டுட்டு இல்லைன்னா கோவிலில் போய் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேஷம், தொழிலில் வியாபாரத்தில் வருமானம் கூடக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக அமைகின்றது. அதே நேரத்தில் உங்களுடைய பேச்சுக்கள் மூலமாக சில தொல்லைகளும் இருக்குங்க. வர்ற ஒரு கஸ்டமர் வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அவங்க ஏதாவது கேட்பாங்க, நம்மக்கிட்ட அந்த பொருள் இல்லைன்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஏங்க அதே தான் வாங்கணுமா, நீங்கள் வேற வாங்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சும்மா ஜாலியாக தான் நம்ம பேசுவோம். அதன் மூலமாக சில தொல்லைகள் வந்துடும். அதனால அவங்க என்ன கேட்குறாங்களோ இல்லைன்னு இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா எந்த தொல்லைகளுமே இல்லை. இன்று வந்து ஆஞ்சநேய பெருமான வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. ரிஷபம், வேலைகளில் ரொம்ப கவனம் எடுத்துக்கொள்வீர்கள். என்று உங்களுடைய நண்பர்களுக்காக உதவிகள் எல்லாமே பண்ணுவீங்க. சரிங்களா? வேலைகள் வந்து ரொம்ப ரொம்ப கவனம் எடுத்துக்குவீங்க. ஏதாவது ஒரு வேலை ஒரு சின்ன ஒரு பிரச்சனை கூட வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கவனமாக எல்லா வேலையும் பண்ணுவீங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து உங்களால் முடிந்த உதவிகள் எல்லாமே இன்னைக்கு பண்ணுவீங்க. அவங்க ஏதாவது, அதாவது ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கோ காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கோ ஒரு அமௌண்ட் ஒன்று கேட்டிருப்பாங்க, அந்த உதவிகள் பண்ணுவீங்க. இல்லை வேலை பார்க்குற இடத்துல அவங்களோட வேலைகளை வந்து நீங்கள் எடுத்து பார்ப்பீங்க. இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. மிதுனம், புதிய வேலை தேடும் ஒரு முயற்சி. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து விரயம் இருக்குங்க. சரிங்களா? தொழில் பண்ணுறீங்க இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரயம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தொழில் பண்ணுறவங்க ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு உணவிலும் வந்து கொஞ்சம் கவனம் வேணுங்க. சரிங்களா? இன்று கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். அப்போது கரெக்டான டயத்துக்கு வந்து சாப்பிட முடியாது. அப்போது கவனமாக இருந்துக்கோங்க உணவில். இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. கடகம், குழந்தைகளுடைய விருப்பத்தை இன்று நிறைவேற்றுவீர்கள். லாபங்களும் கூடுங்க இன்னைக்கு. சரிங்களா? தொழில் வியாபாரத்தில் வந்து எதிர்பாராத லாபங்கள் வந்துகிட்டு இருக்குங்க இன்னைக்கு. சரிங்களா? ஒரு ஹோட்டல் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து எக்கச்சக்கமாக வாடிக்கையாளர் வந்து உங்களுடைய கடையை தேடி வருவாங்க. அப்போது அந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான லாபங்கள் கூடக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. சிம்மம், நீங்க மனசுல நினைத்த காரியங்களில் வெற்றிகள். ஓகேங்களா? அதே நேரத்தில் வாகன செலவுகளும் இருக்குங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு பைக்கில் போயிட்டே இருப்போம், பார்த்தீங்கன்னா பெட்ரோலோட அளவு கம்மியாக இருக்கும். அப்போ பெட்ரோல் போடுறது கூட வந்து ஒரு வாகன செலவு தான் அது. ஓகேங்களா? சில பேர் பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து சர்வீஸ் கொடுப்பீங்க. ஓகேங்களா? அப்போ இது மாதிரியான சில வாகனம் சார்ந்த சில செலவுகள் இருக்கு. அதே நேரத்தில் மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றி. இன்னைக்கு இந்த வேலைகள் எல்லாமே பண்ணணும்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்திலையும் வெற்றி வாய்ப்புகள் வரும். இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. கன்னி, சுபகாரியம் சார்ந்த சில முயற்சிகள். வீட்டில் பார்த்தீங்கன்னா திருமணம் தொடர்பான முயற்சிகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து எந்த ஸ்கூலில் சேர்க்கலாம் அது சார்ந்த சில முயற்சிகள், இது மாதிரியான சுபகாரிய நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும். அரசு சார்ந்த வேலைகளில் லாபங்கள் இன்னைக்கு இருக்குங்க. சரிங்களா? சில பேர் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் இதில் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் தொழில் எல்லாமே எடுத்து பண்ணிட்டு இருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக லாபங்கள் இன்னைக்கு வரும். இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. துலாம், வருமானம் பல வழிகளில் வருங்க. சரிங்களா? தொழில் சார்ந்த சிக்கல்கள் அதுவுமே இருக்கு. சரிங்களா? வருமானம் பல வழிகளில் வரும். ஒரு 2-3, அதாவது துலாம் ராசிக்காரங்க வந்து ஒரு 2-3 பிசினஸ் பண்ணிட்டே இருப்பீங்க. ஒரு சைடு இன்கம் வரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் டைம் ஜாப் இதெல்லாம் பண்ணுவீங்க. இன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா வருமானம் டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு வந்து ஒரு கூகுள் பே பண்ணி விட்டுட்டே இருப்பாங்க இன்னைக்கு. ஓகேங்களா? இப்படி வருமானம் பல வழிகளில் வரும். அதே நேரத்தில் தொழில் சார்ந்த சில சிக்கல்களும் இருக்கு. ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணுங்க. இன்னைக்கு சுவாதி நட்சத்திரத்திற்கும் விசாக நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. விருச்சிகம், உங்களுடைய நண்பர்கள் மூலமாக உதவிகள் உங்களுக்கு வந்து சேருங்க இன்னைக்கு. சரிங்களா? நீங்க வேலை பார்க்குற இடத்துல பரிசுகள் இருக்கின்றது. வேலையில வந்து அவ்வளவு ஆர்வமா தெளிவா அழகா பார்த்துருவீங்க. இன்னைக்கு எல்லா வேலைகளுமே பார்த்துருவீங்க. உங்களுடைய நண்பர்கள் மூலமாக தொழிலில் வியாபாரத்தில் பல விதங்களிலும் உதவிகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. தனுசு, உங்களுடைய தொழிலில் எதிரிகள் மூலமாக சில தொல்லைகள் இருக்குங்க. சரிங்களா? விரயங்களும் இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா யாராவது ஏதாவது ஒன்று நம்ம தொழிலை பற்றி ஒரு பிசினஸ் பற்றி வந்து ஏதாவது போட்டு விட்டுருவானுங்க. அப்போ அவங்க வந்து விசாரணை பண்ணுறதுக்கு வருவாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவுகள் வந்து அதிகமாக இருக்கும் இன்னைக்கு. இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணுங்க. இன்று நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணிக்கோங்க, மிக மிக சிறப்பு. மகரம், கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து இன்று லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக அமைகின்றது. உங்களுடைய குழந்தைகளால் பெருமைகள். சரிங்களா? ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைகளா இருந்தாலும் சரி, காலேஜ் படிக்கிற பசங்களா இருந்தாலும் சரி, எல்லாம் வந்து இந்த டயத்தில் லீவ் விட்டு இருந்தா கூட சரி தான், பக்கத்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களால் குழந்தைங்க வந்து அவங்களால முடிஞ்ச சில உதவிகள் எல்லாம் பண்ணுவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வந்து பெருமை வந்து சேரும். இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. கும்பம், புதிய தொழில் வேலை சார்ந்த ஒரு முயற்சி, புதிய வேலை புதிய தொழில் அதை சார்ந்த ஒரு முயற்சி. ஆல்ரெடி ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம், அந்த பிசினஸ் பெரிய ஒரு லாபம் இல்லை. அப்போ உங்களுடைய நண்பர்கள் மூலமாக சில பிசினஸ் விஷயங்கள் எல்லாமே கேள்விப்படுவீங்க. அதை சார்ந்த சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. இன்று உங்களுடைய தாயின் மீது கொஞ்சம் கேர் எடுத்துக்குவீங்க. அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே செஞ்சு கொடுப்பீங்க. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மீனம், உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எழுத்துப்பூர்வமான சில வேலைகள் பார்ப்பாங்க இல்லையா? அதான் எழுத்துப்பூர்வமான வேலைகள்னா கலைத்துறையில வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து டைலாக் ரைட்டர் எழுதுவீங்க, பத்திரப்பதிவுகள், இந்த துறையில வேலை பார்க்குறவங்களாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலைகளில் ஆர்வம். உங்களுடைய வேலைகள் மூலமாக இன்று அதிகப்படியான வருமானங்கள் உங்களை தேடிக்கொண்டு வரும். இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.